அதிமுகவினுடைய மூத்த தலைவர் செங்கோட்டையன் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய நம்பிக்கைக்குரியவராக இருந்திருக்கிறார். தேர்தல் நேரத்தில் ஜெயலலிதா அவர்கள் தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட போது சுற்றுப்பயண திட்டத்தை வடிவமைத்தவர் செங்கோட்டையன் தான். அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர்னு முக்கிய பொறுப்புகளை வகித்து வந்தார். கடந்த 45 ஆண்டு காலமாக அதிமுகல தொடர்ந்து பணியாற்றி வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அம்மையார் ஜெயலலிதாவினுடைய மறைவிற்கு பிறகு அதிமுகல ஏற்பட்ட மோதலின் போது கூட அடுத்த முதலமைச்சராக செங்கோட்டையன் பெயரே அடிபட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில அதிமுக மேற்கு மண்டலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உட்கட்சி மோதல் காரணமா அதிமுக கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில இணைய இருப்பதாக சமூக வலைதளங்கள்ல செய்திகள்லாம் வெளியானது. இதனுடைய காரணமாக அதிமுக தலைவர்கள் அதிர்ச்சி அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. இதன் காரணமாக செங்கோட்டையன் அவர்களை தொலைபேசியில தொடர்பு கொண்டு அதிமுக மூத்த தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த தகவலை முற்றிலுமாக மறுத்திருக்கிறார் செங்கோட்டையன். தற்போது செங்கோட்டையன் அளித்திருக்கக்கூடிய விளக்கம் என்னன்னு பார்த்தா, 45 ஆண்டு காலமாக அரசியல்ல எந்த ஒரு அரசியல் கட்சியினரும் சிறு குற்றம் கூட சொல்ல முடியாத அளவுக்கு அவருடைய அரசியல் பயணம் நேர்மையாக தொடர்ந்து வருகிறதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவரை பற்றி தொடர்ந்து அவதூறாகவும் கொஞ்சம் கூட உண்மை இல்லாத வகையிலும் செய்தியை வெளியிட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த செய்தி தொடர்பாக பத்திரிகை செய்தியாளர் அவரிடம் கருத்து கேட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இது போன்ற ஆதாரமற்ற செய்திகளை தாங்களாகவே வெளியிடுவது பத்திரிகை தர்மம் இல்லைன்னு குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இது போன்ற உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிட்டதற்கு அவருடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. எதிர்காலத்தில் இது போன்ற ஆதாரம் இல்லாத செய்திகளை பத்திரிகை தர்மத்திற்கு எதிராக வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும்னு ஒரு வேண்டுகோளாகவும் கேட்டுக்கொண்டிருக்கிறாரு. அதிமுக இருக்கக்கூடிய கோடானு கோடி தொண்டர்களின் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்திற்கு அவர் தூணாக நின்று பணியாற்றி வருவதாகவும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து சொல்லியிருக்கிறாரு. பொதுவாகவே தேர்தல் சமயங்களாக இருந்தாலும் சரி, தேர்தலுக்கு பிந்தைய காலகட்டங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கட்சியினர் மாற்று கட்சிக்குள்ள இணைவது வழக்கம். குறிப்பாக லோக்சபா மாதிரியான தேர்தலோ இல்லை சட்டப்பேரவை தேர்தல்லையோ கட்சி பிரமுகர்கள் அவங்க சீட் எதிர்பார்த்து கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஒரு சிலர் கட்சி மாறுறது வழக்கம். ஆனால் கடந்த சமீப காலங்களாக தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அகில இந்திய அளவிலேயே பல்வேறு கட்சியினரும் மாற்று கட்சிகள் ஐக்கியமாகி வருவதும் அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்களும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த சூழ்நிலையில 2024 லோக்சபா தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறக்கூடிய சூழ்நிலையில ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக 39 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடந்திருக்கு. தேர்தலுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் பல்வேறு கட்சியினர் மாற்றுக் கட்சிகளில் இணைஞ்சதை பார்க்க முடியுது. தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வரக்கூடிய சமயங்களில் கூட ஒருவேளை ரிசல்ட் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக வந்தால் பல்வேறு தலைவர்களும், அதாவது திராவிட கட்சிகள் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் பாஜகவில் இணையலாம் அப்படிங்கிற செய்தியும் சமூக வலைதளங்களில் வட்டமடிச்சிட்டு இருந்ததை பார்க்க முடியுது. அதனுடைய தொடர்ச்சியாகவே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் பாஜகவில் போறாரோங்கிற செய்தி வெளியானது தான் அவர் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு அதற்கு மறுப்பு, அதாவது விளக்கமும் சொல்லியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.